சீமான்னு ஒரு பைத்தியக்காரன் இருக்கான். தயவுசெய்து தப்பா எடுத்துக்க, இந்த வார்த்தையை பயன்படுத்துற கோபம் வருது. காமராஜருக்கு பிறகு வந்த ஒருவராவது ஒரு அணைக்கட்டாவது கட்டியதுண்டாங்கிறான் முட்டாப்பேல. இந்தியாவிலேயே அதிக அணைக்கட்டுகளை கட்டிய ஒரே முதலமைச்சர் எங்களுடைய மாண்புமிகு யாரு? டாக்டர் கலைஞர். 42 அணைக்கட்டுகளை கட்டியவர். 42 அணைக்கட்டு.
முட்டா பையனுங்க சில பேர் பேசுறாங்க, காமராஜர் அணையை கட்டினா காமராஜர் தான் அணையை கட்டினான்னு. கருணாநிதி கட்டின அணையை தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமாக அணையை கட்டிய ஒரே ஒரு தலைவர் கருணாநிதி அவர்கள் தான். அதுல மொத்தம் 42 அணைகளை கட்டியதாக அவர் வந்து பேசியிருந்தார்.
ஏதாவது ஒரு அணை சொன்னா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி ஒரு அணை சொல்லுங்க.
இல்ல நான் அதை கொஞ்சம் எங்களுக்கு அதிர்ச்சி ஆன உடனே என்னடா ரொம்ப ரொம்ப காலம் நான் கூட பொய்ய சொல்லிட்டு இருந்தோமோன்னு கூகுள்ல உட்காந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்றோம், அரசுடைய வெப்சைட்ல எல்லாத்தையும் பாக்குறோம். மொத்தமே திமுக இது வரைக்கும் 67ல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா திமுக கட்டினது 28 அணைகள் தான், சின்ன சின்ன அணைகள் எல்லாமே. அதிமுக கட்டினது 36 அணைகள். இதுலயே வந்து தவறு. ஏன் அப்படி சொன்னான்னு தெரியல. ஆனா முட்டா பசங்க சில பேர் வந்து காமராஜர் தான் கட்டினாரு, காமராஜர் தான் கட்டினாரு, அதை விட அதிகம் கட்டியவர் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க ஐயா?
இது வந்து அவருக்கு என்ன கருணாநிதி மீது வன்மம் என்று எனக்கு தெரியல. நீங்க சொல்ற நண்பருக்கு நிச்சயமா இது ஒரு விதமான வஞ்ச புகழ்ச்சி.
வன்மம்ன்றீங்களா? ம்
இப்படி பேசி 4 பேர் வாயில திட்ட வைக்கிறது.
ம்
நான் அவரை பார்த்து கேட்கிறேன், காமராஜர் கட்டினார், சாத்தனூர் அணையை கட்டினார், இன்னும் இருக்கு.
ம்.
கிருஷ்ணகிரி அணையை கட்டினார், இன்னும் இருக்கு. பவானி